அவருக்கு கண்ணுனால அனுகிரகம் பண்ணாராம் ரமண பகவான். பார்த்துட்டே இருந்தாராம். அவரையே அறியாமல் அர்த்தநாரிக்கு ஹிருதயத்தில் ஒரு ஆனந்தம் பொங்கித்து அப்படியே வழிஞ்சி நிரம்பித்து, அந்த வழிஞ்சி நிரம்பினதனுடைய அனுபவம் எப்படி இருந்துதான், சரீரம் முழுக்க அந்த ஒரு ஆனந்தம் பரவித்தாம், ஆனந்தம் போச்சாம். அதை சொல்லி மாலாதாம். அது மட்டும் இல்லையா, அர்த்தநாரிக்கு உடம்புல இருக்கக்கூடிய எவ்வளோ ரோமங்கள் இருக்கோ, எவ்வளோ முடி இருக்கோ, அது ஒன்று ஒன்றும் மேலே தூக்கி நின்றுருந்தாம். மேனி சிலிர்த்துதாம், கண்ணுலேருந்து தாரதாரையாக ஜலம் வந்துட்டே இருந்துதாம். அந்த ஒரு அனுபவத்தை அவரால் சொல்லி மாளவே முடியல அர்த்தநாரிக்கு. கிட்டத்தட்ட சில நிமிஷங்கள் ரமண பகவான் அவரை கண்ணுனாலேயே கருணையுடன் பார்த்தாராம். அந்த ஆனந்தத்தை அவரால் தாங்கிக்கவும் முடியலையாம், வாங்கிக்கவும் முடியலையாம், வாங்கிக்கிறதுக்கான ஒரு சக்தியும் இல்லையாம். இதுதான் மகாத்மாக்களுடைய கருணை அப்படிங்கிறது. அதுக்கப்புறமாக விழுந்து சாஷ்டாங்கமாக ஒரு